அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் அமீன். எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏகனான அல்லாஹ் ஒருவனுக்கே. அவனுடைய சாந்தியும் சமாதானம் இறுதி தூதரான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் குடும்பத்தார் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், குறிப்பாக இங்கே வந்துள்ள நம்ம அனைவர் மீதும் குறையின்றும் நிலவட்டும் பிரார்த்தித்தவளாக என்னுடைய ஆரம்பம் செய்கிறேன். நான் பேச வந்துள்ள தலைப்பு இஹ்லாஸ். இஹ்லாஸுடைய நோக்கம் என்னென்னா, அல்லாஹ் தாலாவின் கட்டளையை அல்லாஹ் தாலாவின் திருப்பொருத்தத்திற்காக மட்டுமே செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். நம்ம ரெண்டு ரக்காய் தொழுதாலும் அது அல்லாஹ்வுக்காக நியத் வச்சு நம்ம சரி செஞ்சு செய்யக்கூடியவங்களாக இருக் நியத்தை சரி செஞ்சு செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். எந்த அமல் செஞ்சாலும் இதே நியத்தோடு செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். அதாவது அல்லாஹ் எதை செய்ய சொல்கிறானோ அதை செஞ்சு அவனுடைய திருப்தியை பெறக்கூடியவங்க நோக்கமாக இருக்கணும். உலகத்தில் பே பேருக்காகவும் பெருமைக்காகவும் புகழுக்காகவும் நம்ம நம்ம நான் நான் வந்து இந்த அமலை செய்கிறேன் அப்படின்னு இல்லாமல் மறுமை அழகாக்க இந்த அமலை செய்கிறேன் அப்படின்னு செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். அல்லாஹ் தாலா குர்ஆனில் சொல்கிறான், ஒமா துன்ஃபிகூன இல்லா புதிகா வஜ்ஹில்லா. அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை தேடுவதற்கே இன்றி பொறுமைக்கை பெ பெருமைக்காக செலவு செய்யாதீர்கள். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், திட்டமாக அல்லாஹு தாலா உங்களுடைய தோற்றங்களையோ உங்களுடைய பொருட்களையோ பார்க்க மாட்டான், எனினும் உங்களுடைய உள்ளங்களையோ உங்களுடைய செயல்களையும் பார்க்கிறோன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள். நூல் முஸ்லிம். இந்த ஹதீஸோட விளக்கம் என்னென்னா, அல்லாஹ் தாலா நம்ம நிறைய காசு வச்சுருக்கோம், நம்ம பணக்காரவங்களாக இருக்கோம், நம்மக்கிட்ட நிறைய பொருள் இருக்குது அப்படின்னு பார்க்க மாட்டான். நம்ம தொழுகிறோமா, நம்ம அதிகமாக குர்ஆன் ஓதுறோமா, நம்ம நல்ல செயல் செய்கிறோமா, நம்ம நல்ல எண்ணத்தை நினைக்கிறோமா அப்படின்னு தான் அல்லாஹ் பார்ப்பான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அமலுக்கு அவரவர்களில் நியத்தை பொறுத்து தான் கூலி கொடுக்கப்படும். அமல்கள் செய்வதால் மட்டும் கூலி கிடைத்து விடுவதில்லை. எண்ணம் சரியாக இருந்து அமல் அல்லாஹுக்காக என்றிருந்தால் அந்த அமலுக்கு அல்லாஹ்விடத்தின் நற்கூலி உண்டு. எண்ணம் சரியில்லை இருந்து நஃப்ஸை சந்தோஷமாக படுத்துவதற்கும் மக்களை சந்தோஷமாக படுத்துவதற்கும் உலகம் பயன்படு பயன்படுக்காகவும் அமல் செய்தால் அந்த அமல் உயிரறத்தாகவும் அமல் செய்வனுக்கு வேதனையாகவும் மாறிவிடும். ஒருவர் தூங்குறதுக்கு விருப்பிற்கு போ வராரு. அப்போ அவர் வந்து தஹஜ்ஜத் தொழணும், அப் நம்ம நைட்டு எந்திரிச்சு தஹஜ்ஜத் தொழணும் அப்படின்னு நினச்சிட்டு அவர் தூங்கிடுறாரு. தூங்கிட்டு அவர் வந்து ஃபஜருக்கு தான் எந்திரிக்கிறாரு. ஆனால் அல்லாஹ் அவருக்கு தஹஜ்ஜத் தொழுகிற நன்மையே எழுதுறான். ஏன்னா தஹஜ்ஜத் தொழுகணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தை அவர் நினச்சிட்டு இது பண்ணியிருக்கனால அல்லாஹ் தாலா அவங்களுக்கு நன்மை எழுதுறான். சுபஹான் அல்லாஹ்.
நம்ம நல்ல செயல் செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். நம்ம என்ன செயல் செஞ்சாலும் அல்லாஹ்க்காக செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். நம்ம நல்ல எண்ணத்தை நினைக்கக்கூடியவங்களாக இருக்கணும். இந்த வாழ்க்கை வாழ அல்லாஹ் தாலா உங்களுக்கும் எனக்கும் தௌஃபிக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.